அரியலூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாணவர் சங்க செயற்குழு கூட்டம். அரியலூர் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட மாணவர் சங்க செயற்குழு கூட்டம் மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாணவர்கள் வருங்காலத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மதுக்கடைகளுக்கு எதிராக மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக போராடி வருபவர்தான் மருத்துவர் சின்னையா அன்புமணி. அவரின் கனவை நிறைவேற்றும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை முதல்வராக்க மாணவர் சங்கம் முழுமையாக பாடுபடும் என்றார். இதில் மாநில சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு, முன்னாள் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருமாவளவன், மாநில மாணவர் அணி செயலாளர் கீர்த்தி, மாநில மாணவர் அணி தலைவர் கோபிநாத், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் தர்ம பிரகாஷ், மாவட்ட அமைப்பு செயலாளர் செந்தில் உள்ளிட்ட பாமகவினர் பலர் கலந்து கொண்டனர்.